ஆசிய கிண கிரிக்கெட் தொடரின் சூப்பர் போர் சுற்றில் பங்களாதேஷ் அணியை வீழ்த்தி இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் அணி தகுதி பெற்றுள்ளது துபாயில் நேற்று இடம்பெற்ற போட்டியில் நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பங்களாதேஷ் அணி முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்தது இதன்படி முதலில் துடுப்படுத்தாடிய பாகிஸ்தான் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவர்கள் நிறைவில் எட்டு விக்கெட்களை இழந்து நூற்று முப்பத்தி ஐந்து ஓட்டங்களை பெற்றது துடுப்பாட்டத்தில் அந்த அணி சார்பில் மொகமது ஹாரிஸ் முப்பத்தி முகமது நவாஸ் இருபத்தி ஐந்து ஓட்டங்களையும் பெற்றுக் னர் பந்து வீச்சில் பங்களாதேஷ் அணி சார்பில் டஸ்கின் அகமது மூன்று விக்கெட்களையும் மெஹந்தி ஹாசன் பிரிசார் ஹொசைன் ஆகியோர் தலா விக்கெட்களையும் வீழ்த்தியிருந்தனர் என்ற வெற்றி இலக்கை நோக்கி பதிலுக்கு துடுப்படுத்தாடிய பங்களாதேஷ் அணி இருபது ஓவர்கள் நிறைவில் ஒன்பது விக்கெட்களை இழந்து நூற்று இருபத்தி நான்கு ஓட்டங்களை பெற்ற நிலையில் தோல்வியை சந்தித்தது துடுப்பாட்டத்தில் அந்த அணி சார்பில் ஷமீன் ஹுசைன் அதிகபட்சமாக முப்பது ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார் ஷஹின் ஷா அப்ரடி மற்றும் மூன்று விக்கெட்களை வீழ்த்தியிருந்தனர் இதன்படி பாகிஸ்தான் அணி பதினோரு ஓட்டங்களால் வெற்றி பெற்றது இதற்கமைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஆசிய தொடரின் இறுதிப் போட்டிக்கு பாகிஸ்தான் அணியும் தகுதி பெற்றுள்ளது இதற்கு முன்னதாக இந்திய அணியும் இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது